வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்ன செஞ்சிட்ருக்கீங்க? இன்றைக்கி சனிக்கிழமை, எல்லோரும் ஓய்வு எடுத்துகிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இல்லை சில பேர் வந்துட்டு வெளியில் சாப்பிட்றதுக்கு போகலாம் சொல்லிட்டு கிளம்பிட்டு இருப்பீங்க, இருந்தாலும் இருப்பீங்க. நான் வந்துட்டு இன்றைக்கி காலையிலேயே ஒரு குட்டி நடை ஒன்று போயிட்டு வந்தேங்க. ஒரு 3-3.5 கிலோமீட்டர் மாதிரி போயிட்டு வந்துட்டு நல்லா பசியாறிட்டு, நேற்று பசியாறினதா லஞ்சே வச்சுப்போமே, நேற்று உள்ள மீந்து போன சாப்பாடு தாங்க இன்றைக்கும் சாப்பிட்டுட்டு இப்போ வெளியே தோட்டத்தில் வந்திருக்கேன். ஒரு வீடியோ ஒன்று செய்யலாம் அப்படி சொல்லிட்டு நேற்றே சொல்லியிருந்தேன் உங்ககிட்ட, ஒரு என்னோடய தோட்டத்து வீடியோ போடுறேன் அப்படி சொல்லிட்டு. இப்போ நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா காமிச்சிட்டு வரேன், ஒரு ஒரு பாட்டாக காமிச்சிட்டு வரேன் என்னென்ன அப்படி சொல்லிட்டு. இந்த பாட்டு வந்துட்டு எனக்கு ரொம்பவே பிடிச்ச இடங்க. எனக்கு இந்த இடம் அந்த இடம் பிடிச்ச இடம் அப்படி சொல்லிட்டு இல்லை, எல்லா இடமுமே எனக்கு பிடிக்கும். என்னோடய தோட்டத்தில் ஒரு ஒரு கார்னர் மாதிரி நான் செஞ்சு வச்சுருக்கேன். இந்த இது பார்த்திங்கனாக்கா நான் ஃபுல் இது காட்டுறப்ப உங்களுக்கு தெரியும் லொக்கேஷன் எங்கெங்கே இருக்குது அப்படி சொல்லிட்டு. இது வந்துட்டு எனக்கு இந்த செடிங்களை தொங்கி விடுறதுக்கு ரொம்ப ஆசை. அதனாலேயே இந்த இடத்த நான் சூஸ் பண்ணியிருக்கேன். சில பூக்களெல்லாம் தொங்க விடலாம் பாசியில் அப்படி சொல்லிட்டு. நம்ம இங்கேருந்து பார்ப்போமே. இது வந்துட்டு நான் போன வருஷமும் அதுக்கு முந்தின வருஷமும் ஒரு போன வருஷம் நினைக்கிறேன், ஒரு இதுக்கு போயிருந்தேன்னா ஒரு பஜார் மாதிரி அங்கே போயிருந்தேன். அப்போ இது விற்றாங்க. இது வந்துட்டு ஸ்ப்ரிங்கில் இந்த மாதிரி செடிங்களெல்லாம் விற்பாங்க. அந்த டைமில் போயிட்டு வாங்கிட்டு வந்தது. அது வந்துட்டு ரெண்டாக நான் இப்போ பிரித்து இந்த மாதிரி ரெண்டு பாசியில் நட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். இது அப்புறம் இந்த இலை வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. இது வந்துட்டு ரொம்ப ரொம்ப சுலபமாக வளர்க்கலாம், வீட்டுக்குள்ளேயும் வைக்கலாம் இது வந்துட்டு. ஆனால் எனக்கு வீட்டுக்குள்ளே வச்சு சரியாக வந்ததில்லை. ஆனால் சம்மருக்கு இந்த மாதிரி வாங்கி வெளியே வச்சுப்பேன் நான். அப்புறம் அதோட இது வந்துட்டு நேற்று தாங்க நட்டேன். நான் இது வந்துட்டு தூக்கி போடலாம் அப்படி சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தப்ப சரி சும்மா போட்டு வைப்போமே, வந்தால் வரட்டும் அப்படி சொல்லிட்டு இங்கே வச்சுருக்கேன். இது பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. இதுவும் இந்த மேலே அந்த செடிங்க நம்ம நெடும்போது இந்த மாதிரி வச்சோம்னாக்கா அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இங்கே ஒரு மெயினாக ஒரு செடி வச்சுருந்தோம்னாக்கா, இது நான் எதுக்காக இதில் நட்டு வச்சுருக்கேன்னாக்கா, நான் ரொம்ப செடிங்களை வாங்கிட்டேன், அதனால் எங்கே வைக்கிறது சொல்லிட்டு எனக்கே தெரியல. அதனால் அதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு பாட் ஒன்று இது பண்ணி இதில் வச்சுட்டு, அதே மாதிரி தாங்க இதுவும் காடு மாதிரி வரும். இதுவும் இதே தான், ஒரு மெயினாக ஒரு செடி நட்டுட்டு அதுக்கு கீழே இது நட்டாக்கா ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த செடி வந்துட்டு நான் போன வருஷம் வச்சதில் நான் நினச்சேன் சரி நம்ம சேவ் பண்ணி வச்சுருப்போம் வின்டரில், அப்புறம் சம்மரில் நம்ம நட்டு பார்ப்போம் அப்படி சொல்லிட்டு ட்ரை பண்ணேன். ஆனால் நல்லா வந்திருக்கு. இங்கே பாருங்கள் மொட்டெல்லாம் வந்திருக்கு. நான் பூ பூத்தோன்னு உங்களுக்கு திரும்ப காமிக்கிறேன். இது வந்துட்டு அப்புறம் இங்கே ரோஜா செடி என்னோடய டாட்டருக்கு ஒருத்தவங்க ப்ரெசென்ட் பண்ணாங்க. அது நான் இங்கே நட்டு வச்சுருக்கேன், வருதான்னு பார்ப்போம். அப்புறம் இங்கே பாருங்கள், இதுதாங்க.
எனக்கு இந்த மிக்ஸ் பண்ணி செடிங்க நடணுன்னாக்கா ரொம்ப ஆசை. இந்த ஊரில் வந்துட்டு மோஸ்ட்லி அந்த மாதிரி தான் இருக்கும், எல்லாம் மிக்ஸ் பண்ணி நடுவாங்க. எஸ்பெஷலி இந்த மாதிரி சம்மர் பூவெல்லாம் வந்துட்டு மிக்ஸ் பண்ணி நட்டு வச்சாக்கா ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே பாருங்களேன், அதே மாதிரி இதுவும் இன்னும் நிறைய பூ மொட்டுக்களெல்லாம் வந்திருக்கு பாருங்கள். பூ பூத்ததுனாக்கா ரொம்ப நல்லாயிருக்கும். முந்தா நாள் தான் நான் உரம்லாம் போட்டு கொஞ்சம் வச்சுருக்கேன். பாப்போம் இன்னும் நல்லா வருதா அப்படி சொல்லிட்டு. இதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. இவ்வளோ பூ வந்ததே எனக்கு ரொம்ப சந்தோஷம். சரிங்க, நேற்று நான் சொன்னேன் இல்லையா ஊஞ்சலில் படுத்திருக்கேன் அப்படி சொல்லிட்டு, அதுதாங்க இது. இது வந்துட்டு நான் ஒரு 10 வருஷத்துக்கு ஏறக்குறைய வச்சுருக்கேன். சம்மர் வரும்போது எடுத்து இங்கே வெளியே வச்சுருவோம். இது வந்துட்டு ஊர்வலம் போகும். இந்த கார்டன் பூராவும் சுற்றிட்டு வரும். வெயில் எங்கே அடிக்குதோ அங்கேருந்து தப்பிச்சு இன்னொரு இடத்துக்கு போவோம். அப்புறம் நிழலாக இருக்கிற இடத்துல வைப்போம், திரும்ப வந்துடும். அதே மாதிரி இது எங்கள் ஊர்வலம் போய்கிட்டே இருக்கும் இந்த கார்டனில். இது ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வேலை என்ன ரிலாக்ஸாக கொஞ்சம் இருக்கணும் அப்படின்னாக்கா இங்கே வந்து படுத்துட்டு அப்படியே இந்த மர காட்சிகளெல்லாம் பார்த்துக்கிட்டு, ஒன்றும் இல்லைங்க பார்க்குறதுக்கு. பட் நேற்று நான் உங்ககிட்ட சொல்லியிருப்பேன், ரொம்ப ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும் இந்த மாதிரி வந்து படுத்துட்டு மரத்தை பார்த்துக்கிட்டு ஏதாவது புக்கு படிக்கிறதோ இல்லாட்டினாக்கா கேட்டுட்டு புக்கு கதைகள் ஏதாவது கேட்டுட்டு அந்த மாதிரி படுத்துட்டு இருந்தோம்னாக்கா நல்லாயிருக்கும். இது இங்கே பாருங்கள், இது வந்துட்டு என்னோட இன்னொரு கார்னரு. அந்த கார்டன்லேயே பூக்களுக்கு மட்டும் நான் என்ன முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல. ஈவன் நம்மளோட உயிர் இனங்கள் இருக்குது இல்லையா, பறவைகள், அது பூச்சி, இந்த மாதிரி சம்மர் டைமில் வந்துட்டு அவங்களுக்கு மழை பெய்யாமல் இருக்கிறனால இந்த மாதிரி வச்சிட்டோம்னாக்கா அவங்க வந்துட்டு நல்லா குளிச்சுட்டு தண்ணி குடிச்சிட்டு எல்லாம் போவாங்க. இது நான் அங்கே வீட்டில் இருந்தே ரசிச்சிட்ருப்பேன். வெளியே வந்தோம்னாக்கா எல்லாம் பறந்து ஓடிடுங்க. இது வந்துட்டுங்க நான் நிறைய வாட்டி அங்கே இங்கே சொல்லிட்டு மாற்றி மாற்றி வச்சிட்ருப்பேன். இப்போ எனக்கு வந்துட்டு இந்த இடம் நல்லா இருக்கிற மாதிரி இருந்தது. இப்போ மாற்றி இங்கே கொண்டுட்டு வந்து வச்சுருக்கேன். இந்த இதில் இருக்குது பாருங்களேன், பூவு மஞ்சளாக இருக்கு இல்லையா, இது கொடி மாதிரி படரும், எங்கே பார்த்தாலும் வருங்க. நான் வந்துட்டு எப்பயுமே கொஞ்சம் சிக்கனமாக எப்படி பண்ணலாம் இது பண்ணலாம் அப்படி சொல்லிட்டு யோசித்து அதுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணுவேன். அதனால் இப்போ இது என்ன ஆட்டம் வருது இல்லையா, அப்போவே நான் இந்த செடியெல்லாம் எடுக்கும்போது இதை எடுத்து தனியாக நட்டு வச்சுருவேன். நட்டு வச்சிட்டோம்னாக்கா நம்ம ஸ்ப்ரிங் வர்றப்ப கொஞ்சம் துளுத்து வரும். அப்புறம் நம்ம எடுத்து இந்த மாதிரி சம்மரில் செடிங்க நடுறப்ப இந்த மாதிரி நட்டு வச்சுக்கலாம். இது வந்துட்டு காடு மாதிரி எல்லா இடத்துல படருங்க. இது எங்கள் வீட்டில் நிறைய இருக்குது. இது பாருங்கள், இதுவும் தான் இங்கே இருக்கு இல்லையா, இதுவும் தான். இன்னொரு இடத்துல காட்டுறேன் பாருங்கள், நிறைய பூ பூத்துருக்கு. இதே மாதிரி மஞ்சள் கலரில் பூத்துருக்கு. எனக்கு இந்த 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 கல் வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
இங்கே பாருங்களேன், பார்க்க எனக்கு ரொம்ப பிடிக்குங்க இந்த கல் வந்துட்டு. அதான் நான் இங்கே இடத்த மாற்றினப்ப கூட எடுத்து வந்து இங்கே வச்சுட்டேன் நான், எனக்கு வேணும் அப்படி சொல்லிட்டு. இதை அடுத்து வேறு என்ன பார்ப்போம், முதல் நம்ம பூச்செடிங்களெல்லாம் பார்த்துருவோம், அப்புறம் நம்ம கார்டனுக்கு இன்னொரு வீடியோ போடுவோமே. என்ன சாப்பிட்ற இது வச்சுருக்கோம் இல்லையா, அதுக்கெல்லாம் தனியாக ஒரு வீடியோ போடுவோம். வேறு என்ன, சரி, இங்கே வந்துட்டு கொடி கம்பம். பாருங்க, ஓகேவா. இது வந்துட்டு இதையும் அதே மாதிரி தாங்க செய்வேன். செடி இங்கேருந்து அங்கே நடுறது, அங்கேருந்து இங்கே நடுறது அப்படி சொல்லிட்டு போன வருஷம் வந்துட்டு இதெல்லாம் டிவைட் பண்ணி, போன வருஷமாக அதுக்கு வந்து வருஷமாக எல்லாம் டிவைட் பண்ணி நட்டு வச்சேன். இப்போ வந்துட்டு 4 பக்கமும் நட்டு வச்சது இப்போ நல்லா துளுத்து வந்துருச்சு பாருங்கள். கொடி கம்பம் சுற்றி இந்த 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 செடியெல்லாம் வர்றதுக்கு முன்னே இன்னொரு செடி வரும், இங்கே வந்துட்டு இன்னொரு பூ வரும். அது அந்த விதைகளெல்லாம் நிறைய போட்டு வச்சுருக்கேன். அது வந்து முடிஞ்ச பிறகு இது வந்துடும், இந்த செடி இங்கே வந்துடும். அப்புறம் என்னோடய க்ரீன் ஹவுஸ் இந்த வாட்டி நான் ஒன்றுமே பிரமாதமாக ஒன்றுமே செய்யலைங்க. க்ரீன் ஹவுஸில் விட்டாச்சு, டச் விட்டு போச்சு எனக்கு. இது வித்தரலாமா அப்படி சொல்லிட்டு ஒரு யோசனையில் இருக்கேன். இந்த க்ரீன் ஹவுஸுக்கு ஒரு கதை இருக்குது. என்னோடய கூட்டாளி வந்திருந்தாங்க 2016. அப்போ வந்திருந்தப்ப அவங்களும் கூட சேர்ந்து இந்த இது கட்டினாங்க நம்மளோட சேர்ந்து. நான், என்னோடய ஃப்ரெண்டு, அப்புறம் இன்னொரு பொண்ணு ஒன்று, 3 பேரும் சேர்ந்து நாங்கள் செஞ்சது தாங்க இது. இது வந்துட்டு நான் இப்போ வித்தரலான்னு இருக்கேன், பார்ப்போமே விற்க முடியுதா என்ன அப்படி சொல்லிட்டு. இந்த இடமும் எனக்கு ரொம்ப பிடிச்சதுங்க, ரொம்ப பிடிச்சது. நீங்கள் நிறைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இது வந்துட்டு அந்த முன்ன ஒரு செடி சொன்னேன் இல்லையா, இந்த பூ பாருங்கள், அந்த ப்ளூ கலர் தான் காமிச்சேன் நான் உங்களுக்கு. இந்த மாதிரி தாங்க நான் வச்சுருவேன். இது வந்துட்டு வெள்ளை கலரில் வருது, இங்கே பாருங்கள் ரெட்டில் இருக்குது. அதே மாதிரி பக்கத்தில் உள்ளதுலேயே அதே மாதிரி தான் வச்சுருக்கேன். இன்னும் நிறைய பூ பூக்கும்போது உங்களுக்கு போடுறேன்னு அந்த வீடியோ வந்துட்டு. க்ரீன் ஹவுஸில் இந்த வாட்டி ஒன்றுமே நான் பிரமாதமாக செய்யலை. தக்காளி செடி 2 இருக்குது, அவ்வளோதான். இது இந்த வாட்டி எனக்கு ஒன்று போடணும் அப்படி சொல்லிட்டு எண்ணம் தோணலை, அதனால் இது மட்டும் வச்சுட்டேன். அந்த மஞ்சள் கலர் பூ சொன்னேன் இல்லையா, கொடி மாதிரி படரும் அப்படி சொல்லிட்டு, இங்கே பாருங்கள் எவ்வளோ படர்ந்துருக்கு. அப்புறம் இந்த புத்தா வந்துட்டு இவர் ஒரு 3-4 வருஷமாகவே இருக்கார் என் கூட. நல்லா இருக்குது பாருங்கள், அந்த கலர் மாறி போய். இதுவும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதே மாதிரி இந்த இது வந்துட்டு நான் இந்த இது வந்துட்டு இந்த கேண்டில் வைக்கிறதுக்காக நான் வீட்டுக்குள்ளே இருந்தது. அப்புறம் என்ன நினச்சேன்னு சொல்லிட்டு தெரியல, வெளியில் எடுத்தாந்து வச்சேன். அது இப்போ பார்க்குறதுக்கு இதுவும் நல்லா தான் இருக்குது. கரை பிடிச்சி ஒரு மாதிரி நல்லா தான் இருக்குது பார்க்குறதுக்கு.
அப்புறம் வாங்க, இங்கே பாருங்கள். இதுவும் எனக்கு பிடிச்ச இடம். வீட்டிலேருந்து வெளியே வந்தோம்னாக்காவே இதுதாங்க நமக்கு தெரியும். ஃபுல் வியூ கிடைக்குதா பார்ப்போம். ஓகே, இதுதாங்க. இந்த செடி பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குது. எல்லா ஊர்லேயும் இருக்கும் இந்த செடின்னு நினைக்கிறேன். பட் நம்மளுக்கு வந்துட்டு இங்கே வெறும் வெயில் காலம் மட்டும்தானே நம்ம இந்த மாதிரி செடிங்களெல்லாம் நெட்டு பூக்களை பார்க்க ரசிக்க முடியும். அதுவும் வீட்டுக்கு வெளியே. அதனால் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. இந்த கலரும் ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு. ஏன்னா வெள்ளை கலர் இருந்தாக்கா அவ்வளோ தெரியாது, கொஞ்சம் இந்த மாதிரி கொஞ்சம் கலராக இருந்ததுனாக்கா எடுப்பாக இருக்கும் அப்படி சொல்லிட்டு இந்த கலரில் வாங்கினேன் நான். அப்புறம் இங்கே இருக்குது பாருங்கள், இந்த டாலியா வந்துட்டு அவ்வளோ பெருசாக வரும். போன வருஷம் நான் காட்டியிருக்கேன் ஒரு வீடியோவில். இது போன வருஷம் நான் அந்த கிழங்கு இருக்கு இல்லையா, அது பாதுகாத்து வச்சுருந்து இந்த வருஷம் நான் நட்டிருக்கேன். எப்போ பூ பூக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெரியல. இதுதாங்க இங்கே ஒரு பிரச்சனை. அதாவது நம்ம செடி நடுறது வந்துட்டு பெரிய விஷயம் இல்லை, அதுக்கு தகுந்தாப்போல் வெயில் இருக்கணும். இந்த 3 மாதத்தில் நம்ம எல்லாமே ரசிச்சிக்க வேண்டியதுதான். அதாவது ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் இந்த 3 மாதம். அதுக்கப்புறம் வந்துட்டு அவ்வளோதாங்க. திரும்ப குளிர்காலம் ஆரம்பிச்சிருச்சுனாக்கா இதெல்லாம் எடுத்து நம்ம பேக் பண்ண வேண்டியதான், வீச வேண்டியதான், அவ்வளோதான். இந்த செடியும் பூ பூத்துச்சுனாக்கா அவ்வளோ நல்லா மணமாக இருக்கும், அவ்வளோ மணமாக இருக்கும். மொட்டுக்களெல்லாம் நிறைய இருக்குது. பூ பூத்தோடனே இதுக்கும் நான் உங்களுக்கு இதையும் வீடியோ போடுறேனே. இங்கே பாருங்கள், டாலியா தாங்க இந்த வருஷம் நான் நிறைய நட்டிருக்கேன். ஆனால் மொட்டு விட்டுருக்கு. இங்கே பாருங்கள். அப்புறம் இதுவும் அதே செடி தான், நல்லா மணமாக இருக்கும்னு சொன்னேன் இல்லையா, அதே செடி தான். பூக்கள் வந்த பிறகு உங்களுக்கு திரும்ப வீடியோ போடுறேன்னு. இங்கே பாருங்கள், அந்த ரெட் கலரில் இருந்தது இல்லையா, இந்தோ இது இருந்தது இல்லையா, இதே வந்துட்டு ஒயிட்டில் 2 இருக்குது. இங்கே நான் அதுக்கப்புறம் வரேன். இங்கே இருக்கிறது எல்லாமே வந்துட்டு இந்த கண்ணாடி கதவுகளை ஒட்டி இருக்கிறது பாசிகளில் வந்துட்டு டாலியா தான் இருக்குது. இது ரொம்ப குட்டியாகவே இருக்குது. பார்ப்போம் எப்போ முட்டு விட போகுது அதில் அப்படி சொல்லிட்டு. இங்கே மொட்டி விட்டுருக்கு பாருங்கள், ஒன்று இங்கே இருக்குது. இதில் அப்பப்போ வந்து பார்த்துட்டு போவோம். இதுவும் அந்த பெருசாக இருக்கும் இல்லையா, அந்த டைப் டாலியா. அது வந்துட்டு ரெண்டாக நான் பிரித்து வச்சுருக்கேன். இதுதாங்க. அப்புறம் இங்கே வாங்களேன். சரி, நம்ம இங்கே இது நினச்ச அப்போ நம்ம காய்கறிகள்லாம் அப்புறம் போடலாம் அப்படி சொல்லிட்டு, பட் பரவாயில்ல, நம்ம இப்போயே எடுத்துப்போம். இங்கே வந்துட்டு பீன்ஸு. இந்த பீன்ஸ் வந்துட்டு செடி ரொம்ப பெருசாக வளராது, இவ்வளோதான். இங்கே பாருங்கள், காய்க்க ஆரம்பிச்சிருச்சு, தெரியுதா?
அப்பப்போ வந்து பார்த்துட்டு போவாங்க, இருக்கா காய் காய்க்குதா, பூ பூக்கும்போது ரொம்ப ஆசையாக இருந்துச்சா, இன்னும் கொஞ்சம் நாளில் காய்ச்சிரும் அப்படி சொல்லிட்டு. எல்லாம் சந்தோஷம் தானே நமக்கு. இங்கே பாருங்க, இது வந்துட்டு என்ன மாய்ஸ் வந்துட்டு ஸ்வீடிஷில் சொல்லுவாங்க சோளம். எத்தனை விதை போட்டேன்னு சொல்லிட்டு எனக்கே தெரியல. அதில் வந்துட்டு என்னால் 4 செடிகளை தான் காப்பாற்ற முடிஞ்சுது. அந்த 4ஐயும் இதில் வச்சு நட்டு வச்சுருக்கேன். இந்த 3 பாசிலே வந்துட்டு வெள்ளரிக்காய் இருக்குது. இங்கே பாருங்கள், இது கொஞ்சம் பெருசாக வந்திருக்கு. இன்னும் காய்களெல்லாம் விட்டுருக்கு, கொஞ்சம் இருக்குது அங்கே இங்கே சொல்லிட்டு. இங்கே பாருங்கள் இருக்குது. அப்புறம் இங்கே வந்துட்டு சில்லி செடி ஒன்று இருக்குது, பிரி பிரி அப்படி சொல்லிட்டு, அதாவது இந்த தாய் சில்லி சொல்லுவாங்கள்ல அந்த செடி. அப்புறம் இங்கே வந்துட்டு நம்ம கீழே போவோம். இது வந்துட்டு பீன்ஸுங்க, லாங் பீன்ஸ் இருக்கு இல்லையா அது. அப்புறம் இன்னொன்று தட்டையாக ஒரு பீன்ஸ் இருக்கும் அது. அந்த 2 விதமும் இந்த இதில் நட்டு வச்சுருக்கேன். அது கொடியாக படுறது அப்படியே அந்த காய்களெல்லாம் தொங்கும் அப்படி சொல்லி எல்லாம் ஒரு கற்பனை தான் நமக்கு. அப்படியே பறித்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு, சமைக்கிறதுக்கு எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. என் பையனுக்கு ரொம்ப ஆசை, அவர் செடியில் இருக்கும்போது பறித்து பறித்து சாப்பிடுவார். இது வந்துட்டு இன்னொரு பூங்க. இதுவும் எனக்கு ரொம்ப ஆசை. வெள்ளை, சிகப்பு, அப்புறம் பிங்க் கலர் அப்படி சொல்லிட்டு இருக்குது. பட் நான் இந்த வாட்டி பிங்க் கலர் மட்டும்தான் வாங்கியிருக்கேன். இது வந்துட்டு இன்னொரு டைப் டாலியா. இங்கேயும் இதுலேயும் மொட்டு விட்டுருக்கு பாருங்கள். அங்கே அதில் 2 பூத்துருக்கு. பட் இலை பாருங்களேன், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த இலைக்கும் இந்த இலைக்கும் பாருங்கள் வித்தியாசம் இருக்குது. இங்கே பாருங்கள், இது வந்துட்டு ஓ சாரி, சரி இதை முடிச்சுக்கோ, பூச்செடிகளை முடிச்சிருவோம் நம்ம. இங்கே வந்துட்டு திராட்சை இருக்கு இல்லையா, அது கொடி படருது. நேற்று பார்த்தேன் எங்கேயாவது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்தாக்கா ஒரே ஒரு இடத்துல வந்துட்டு இங்கே பாருங்க, தெரியுதா? அங்கே தாங்க இருக்குது. வேற வேற எங்கே இருக்குது சொல்லிட்டு நேற்று பார்த்தோம் இன்னொரு இடத்துல இப்போ காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. பார்ப்போமே வருதா அப்படி சொல்லிட்டு. சரி, நம்ம வீடு எடுத்ததும் எடுத்தோம். அந்த பாக்ஸில் என்ன இருக்குது சொல்லிட்டு அதையும் பார்த்துருவோமே. ஸ்ட்ராபெரிஸ் இந்த ஒரு பாக்ஸு நான் போன வாட்டியே சொல்லியிருந்தேன். நான் முன்ன வந்துட்டு நிறைய பாக்ஸஸ் வச்சுருந்தேன். இந்த வாட்டி வந்துட்டு குறைச்சிட்டேன் நான். ஏன்னா அந்த நத்தைகள் வந்துட்டு ரொம்ப பால்படுத்திடுது, செடிங்களெல்லாம் வந்து சாப்பிட்டு போயிடுறது. அது இருந்தாவே நமக்கு சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரியாக இருக்குது. இங்கே பாருங்கள், இது வந்துட்டு இன்றைக்கி பறிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். பறிச்சிடணும் இன்றைக்கி. ஏன்னா ஏற்கனவே ஒன்று இருந்தது, அது வந்துட்டு காகம் இருக்கு இல்லையா, அது வந்துட்டு கொத்தி சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. அதனால் அதை எடுத்து வீசியாச்சு. இப்போ இது மட்டும்தான் இருக்குது. இப்போ இது பார்த்ததுனாக்கா வந்து இதையும் கொத்திட்டு போயிடுவாங்க.
இங்கே வந்துட்டு பூண்டு வெங்காயம் அப்படி சொல்லிட்டு நட்டு வச்சுருக்கேன் இந்த பாக்ஸில். அப்புறம் இதில் வந்துட்டு இந்த பாக்ஸில் வந்துட்டு உருளைக்கிழங்கு இருக்குது. இதில் வந்துட்டு ஸ்பார்கஸ் இருக்கு இல்லையா, அது ஒரு 4 செடி தான் நட்டு வச்சுருக்கேன். அது படர்ந்து வேர்கள் படர்ந்து நிறைய வரும் அப்படி சொல்லிட்டு இது இந்த பாக்ஸு மாற்றி வைக்கும்போது தான் எனக்கே தெரிஞ்சுது. எனக்கு அவ்வளோ நிறைய வேர் இருந்தது அந்த ஸ்பார்கஸ் செடியில், ஒவ்வொரு செடியிலையும். அதனால தான் இப்போ 4 வச்சுருக்கேன் நான். பார்ப்போமே அடுத்த வருஷம் ஏதாவது பலன் கொடுக்குதா அப்படி சொல்லிட்டு. அப்புறம் வேறு என்னங்க இங்கே இருக்க பாருங்கள். இது வந்துட்டு ப்ளூபெர்ரிஸ். இது வந்துட்டு நான் க்ரீன் ஹவுஸ்க்கு முன்னே வச்சுருந்தது. இப்போ இங்கே கொண்டுட்டு வந்து நட்டு வச்சுருக்கேன். நான் வேண்டிக்கிட்டே வந்து இங்கே மாற்றி வச்சேங்க. ஏன்னாக்கா நம்ம பூ பூக்கும் போதோ இல்லை மொட்டு விடும்போதோ ஒரு செடியை வந்துட்டு இங்கேருந்து அங்கே நகர்த்தக்கூடாது அப்படி சொல்லிட்டு சொல்லுவோம் இல்லையா. பட் எனக்கு ஒரு தைரியம்தான். என்ன பண்ணேன், பாக்ஸ் எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு சரி என்னால் வெயிட் பண்ணிகிட்டு இருக்க முடியல, எல்லாம் இதை அது ரெண்டையும் 3 செடிங்க இருந்தது, 3 எடுத்தாந்து இந்த பாக்ஸுக்குள்ளே நட்டு வச்சுட்டேன். குருவிங்க வந்து சாப்பிடாம இருந்தாக்கா போதுங்க. வேறு என்ன, அவ்வளோதாங்க என்னோட தோட்டம். இது வந்துட்டு பின்புறத்தில் உள்ள தோட்டம். இதில் நான் எத்தனை மணி நேரம் வேணும்னாலும் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன். குறைஞ்சது ஒரு 50 மணி நேரத்துக்கு மேலேயே நான் இந்த தோட்டத்துக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருப்பேன். இங்கே பாருங்கள், இந்த செடியும் வேறு இடத்துல அந்த கொடி இருக்கு இல்லையா, அந்த கொடி இருக்கு இல்லையா, அந்த பக்கம் இருந்தது. அதை எடுத்துகிட்டு வந்து இங்கே நட்டு வச்சேன். பரவாயில்ல, இங்கேயும் கொஞ்சம் நல்லா துளுத்து வந்திருக்கு. பட் நம்ம அங்கே வச்சுருந்தோம்னாக்கா இன்னும் நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா பூ அந்த கொஞ்சம் வெயில் கூட அந்த சைட்டு வந்துட்டு இங்கே வெயிலே கம்மி வர்றது, இருந்தாலும் ஏதோ கொஞ்சம் வருது. வேறு என்ன இருக்குது காமிக்கிறதுக்கு உங்களுக்கு? இதுவும் ஒரு பேரி தான். பூக்கள் நிறைய பூத்திருக்கு இந்த வாட்டி. இதையும் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாற்றி எடுத்துகிட்டு வந்து நட்டு வச்சுருக்கேன். இது வந்துட்டு ரெண்டாவது வருஷம் நினைக்கிறேன் மாற்றி எடுத்து வந்து வச்சு. இப்போ பூ பூத்துருக்குங்க. போன வருஷம் ஒன்றுமே நம்மளுக்கு கிடைக்கல இதுலேருந்து. இந்த வருஷம் நல்லா கொஞ்சம் பூ பூத்துருக்கு. ஆனால் நல்லா சுவையாக இருக்கும், இனிப்பாக இருக்கும் இந்த இது காய்ச்சதுனாக்கா. சரிங்க, நம்ம இந்த வீடியோவை இத்தோட முடிச்சுப்போம். உங்களோட கடமை இப்போ என்ன, இந்த வாட்டி நான் ரொம்ப நீளமாகவே வீடியோ போட்டிருக்கேன். இதை நீங்கள் நல்லா சவகாசமாக உட்காந்து பார்த்து ரசித்து எனக்கு கமெண்ட் போடுங்க, என்ன உங்களோட அபிப்பிராயம் அப்படி சொல்லிட்டு. என்னோடய தோட்டத்தை பற்றி ஏதாவது கொஞ்சம் பாசிட்டிவாக சொல்லுங்கள். இப்போ எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும் கேட்குறதுக்கு.
ஓ, இங்கே பாருங்கள், இதை நான் சொல்ல மறந்தே போயிட்டேன். இந்த 2 பாக்ஸ் இருக்கு இல்லையா இங்கே, இதுலேயும் டாலியா தாங்க நட்டு வச்சுருக்கேன். சாரி நான் சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தேன், மறந்துட்டேன். இதுலேயும் டாலியா தான் நட்டுருக்கேன். சரிங்க, நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு அமைதியாக உட்காந்து பாருங்கள். பார்த்துட்டு உங்களோட அபிப்பிராயம் என்ன இருக்குது அப்படி சொல்லிட்டு சொல்லுங்கள். இதை பார்த்து முடிஞ்ச பிறகு என்ன பண்ணணும், உங்களோட கடமை வந்துட்டு லைக் போடணும், கமெண்ட் பண்ணுங்கள், அப்புறம் உங்களோட நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை வணக்கம், வணக்கம், வணக்கம்.